வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புழல் சோழவரம் ஏரிகளின் நீர்மட்டம் உயர்வு. மழை குறைந்ததால் நீர்வரத்து குறைவு. ஃபெஞ்சல் புயல் காரணமாக நேற்று முன்தினம் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் நேற்று முதல் பொன்னேரி சுற்றுவட்டார இடங்களில் விட்டுவிட்டு மிதமான மழை மட்டுமே பெய்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பொன்னேரி இரண்டு சென்டிமீட்டர், செங்குன்றம், சோழவரம் தலா ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளுக்கு நீர்வரத்து சரிந்துள்ளது. புழல் ஏரிக்கு நேற்று மூவாயிரத்தி நானூற்று எழுபது கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு கன அடியாக சரிந்தது. மூவாயிரத்தி முன்னூறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியின் நீரிருப்பு இரண்டாயிரத்தி எழுநூற்று பதினெட்டு மில்லியன் கன அடியாக உள்ளது. இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு அடி உயரத்தில் தற்பொழுது பதினெட்டு புள்ளி ஐந்து நான்கு அடி உயரத்திற்கு நீர் இருப்பு உள்ளது. புழல் ஏரியில் இருந்து சென்னை குடிநீருக்காக வினாடிக்கு நூற்றி எண்பத்தி நான்கு கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதேபோல சோழவரம் ஏரிக்கு நேற்று நூற்று நாற்பது கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று எண்பத்தி ரெண்டு கன அடியாக சரிந்துள்ளது. ஆயிரத்தி எண்பத்தோரு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட சோழவரம் ஏரியின் நீரிருப்பு நூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் கன அடியாக உள்ளது. பதினெட்டு புள்ளி எட்டு ஆறு அடி உயரத்தில் தற்பொழுது மூன்று புள்ளி ஒன்று ஆறு அடி உயரத்திற்கு நீர் இருப்பு உள்ளது. தொடர்ந்து ஏரிகளை கண்காணித்து வருவதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புழல் ஏரியில் நீர் நிரம்பியுள்ள வேளையில் ஆபத்தை உணராமல் ஏரியில் துணி துவைத்து குளித்து விளையாடும் பொதுமக்களை எச்சரிக்கவும் அவர்களின் பாதுகாப்பு கருதியும் அங்கு போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.